வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தேசிய அளவிலான த்ரோபால் போட்டியில் மணப்பாறை பள்ளி மாணவிகள் இரண்டாம் இடம் பிடித்து அசத்தினர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் உள்ள ஸ்ரீ குரு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் மத்திய பிரதேச மாநிலத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான த்ரோபால் போட்டியில் தமிழக அணியில் பங்கேற்று விளையாடி இரண்டாம் இடம் பிடித்தனர். இதையடுத்து போட்டியில் வெற்றி பெற்ற ஊர் திரும்பிய மாணவிகளை வரவேற்பதற்காக மணப்பாறை பேருந்து நிலையம் அருகே இருந்த மற்றும் ரோட்டரி சங்கம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் மாணவிகள் வெற்றி கோப்பையுடன் அங்கிருந்து புதுத்தெரு, திருச்சி சாலை, கோவில்பட்டி சாலை, காமராஜர் சிலை, சேதுரத்தினபுரம், மணப்பாறைப்பட்டி வழியாக ஊர்வலமாக பள்ளிக்கு அழைத்துச் சென்று கௌரவித்தனர். பள்ளியில் நடந்த பாராட்டு விழாவில் பள்ளி நிர்வாகிகள் செழியன் மாராட்சி மற்றும் மாணவ மாணவிகள் அனைவரும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கரவொலி எழுப்பி பாராட்டு தெரிவித்தனர். பெற்றோர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்தும் தெரிவித்தனர். இதில் வெற்றி பெற்ற மாணவிகளில் மூன்று பேர் இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையான போட்டியில் பங்கு பெற உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
Dear students, give a big round of applause, sir.
நல்லா ஸ்மைல் பண்ணலாம். ரெடியா கேமரா சார். அப்படியே கொஞ்சம் நிமிர்ந்து கீழே ரொம்ப குனியாதம்மா.
P D, T L I School, and Anthony Sami, P T, Saint Joseph Higher Secondary School, Missus Beulah Mary, P T, Nadupatti Government Higher Secondary School. Our success. Welcome, sir. It's my glad to welcome our school throwball team coach, throwball champions to this function. Welcome, players.
Madam, camera பாருங்க மேடம். மேடம், மேடம், இங்க கேமரா பாருங்க.